மக்கள் முரசு கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். இனி வாரந்தோறும் சனிக்கிழமை உங்களை இந்த காணொளி மூலம் சந்திக்க விரும்புகிறேன். முக்கியமாக வாரம் வாரம் சனிக்கிழமை உங்ககிட்ட பேசுறது முக்கிய நோக்கம் என்னன்னா, நம்முடைய கட்சி செயல்பாடு எப்படி இருக்கு, நம்மளுடைய நிர்வாகிகள் என்ன பண்றீங்க, என்னென்ன ஒர்க் பண்றீங்க, யார் நல்லா செயல்படுறீங்க, ஸோ நல்லா செயல்படுபவர்களுக்கு வந்து நம்ம ஊக்குவிக்கணும், அது முறை. ஸோ இது போன்ற கட்சியின் செயல்பாடுகள் குறித்து வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் காணொலி வழியாக உங்களுடைய உங்கள் அனைவரையும் நான் சந்திக்க விரும்புகிறேன். இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கட்சியின் புதிய வரவுகளாக துடிப்பு மிக்க நிர்வாகிகளாக இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவர்களை பற்றி சொல்லி ஆகணும். முதலில் திருநங்கை அணியில் வந்து மாநில செயலாளராக அயலி அவர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. அவர்கள் வந்து அவர்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் கட்டமைப்பு வச்சிருக்காங்க. ஸோ நம்முடைய கட்சியில் ஆர்வத்துடன் அவங்க வந்திருக்காங்க. வந்தது மட்டும் இல்லாமல் நிறைய நிர்வாகிகள் வந்து அனைத்து மாவட்டங்களையும் போட்டுன்னு இருக்காங்க. ஸோ அவர்களை வந்து மக்கள் முரசு கட்சியின் சார்பாக தலைவர் என்ற முறையில் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அடுத்து ஆட்டோ ஓட்டுநர் அணியின் மாநில செயலாளராக திருமதி சிவமணி அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவர்கள் இணைந்த வேகத்தில் கிட்டத்தட்ட பதினைந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து அழைத்து வந்திருக்காங்க அழைத்து வந்திருக்காங்க மிக துடிப்புடன் செயல்படுறாங்க. ஸோ அவர்கள் இருவரையும் வந்து நாங்கள் பாராட்டுகிறேன். மேலும் நல்ல ஒர்க் பண்ணணும், கட்சியின் வந்து அனைத்து மக்களிடம் கொண்டு போகணும் என்று அவங்களை வாழ்த்துகிறேன். அதே போல் நம்முடைய கட்சி வந்து மிகப்பெரிய கட்சியோட வந்து கூட்டணி உறுதியாயிடுச்சு. இதை வந்து நான் உங்களுக்கு வந்து சந்தோஷமா உங்களோட உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நம்முடைய கட்சி புதிய கட்சியாக இருந்தாலும், வளர்ந்த கட்சி வளர்ந்த கட்சி கிடையாது, வளரும் கட்சியாக இருந்தாலும் நம்முடைய கட்சியை வந்து மிகப்பெரிய கட்சி வந்து கூட்டணிக்கு அழைக்கிறது, அழைத்து பேசியிருக்காங்க. கூட்டணி உறுதியாயிடுச்சு, அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ நம்முடைய பணி வந்து இன்னும் வந்து அதிகப்படுத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து நம்முடைய மக்கள் முரசு கட்சி, மக்கள் முரசு கட்சி என்பது நம்முடைய கட்சி வந்து பத்தோடு பதினோரு கட்சியாக இருக்கக்கூடாது. நம்முடைய கட்சி வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான கட்சி, பிசி கம்யூனிட்டியோட உரிமையும் நலனுக்கான கட்சி. நம்முடைய கட்சி பொறுத்த வரைக்கும் பிசி மக்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இடஒதுக்கீடும் சரி கல்வியிலும் சரி நமக்கு வந்து உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கல. இதற்கு மிக முக்கியமான காரணம் அரசியல நம்முடைய ஈடுபாடு இல்லை, அரசியல் புரிதல் இல்லை. இதுதான் வந்து மிக முக்கியமான காரணம். நாம வந்து Bc community அனைவரும் ஒன்று சேர்ந்தோம் அப்படின்னா நாம் வந்து யாரை செலக்ட் பண்றோமோ அவங்க தான் முதலமைச்சராக ஆகக்கூடிய தகுதி வரும். ஸோ அப்படிப்பட்ட Bc community இருக்கிற நம்முடைய பெரும்பான்மை மக்கள் உள்ள நம்முடைய கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் அரசியலில் நம்ம வந்து வலுவாக இல்லாததால் நம்முடைய உரிமைகள் வந்து மறுக்கப்படுகிறது. ஸோ இதற்கு வந்து இதை தான் நான் வந்து மக்கள் எடுத்து கொண்டு போகணும். ஸோ மக்கள் முரசு கட்சியாகிய நிர்வாகிகள் நீங்கள் அனைவரும் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். இது கொண்டு சேர்க்கக்கூடிய பொறுப்பு உங்களிடம் உள்ளது. ஸோ மிகப்பெரிய ஒரு கட்சியுடன் கூட்டணி வைக்க உறுதியாயிருச்சு. ஸோ இதுக்கப்புறமா நம்மளுடைய வேலைகள் வந்து மிக மிக தீவிரமாக இருக்க வேண்டும். சரிங்களா? நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன், நிர்வாகிகள் அனைவரும் வந்து தெருமுனை கூட்டம் கண்டிப்பா வச்சே ஆகணும். நம்முடைய கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் வந்து திரு பிரபாகரன் அவர்கள் வந்து உங்க அனைவரிடமும் பேசுவாங்க. கண்டிப்பா வந்து நீங்க அனைவரும் தெருமுனை கூட்டம் வச்சே ஆகணும். தெருமுனை கூட்டம் வச்சாதான் மக்கள் வந்து நம்மளை பார்ப்பாங்க. வெறும் சோசியல் மீடியால, ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, யூடியூப்ல வந்து நம்மளுடைய பதிவு போட்டா மட்டும் போதாது. நாம் வந்து தெருமுனை கூட்டம் வைக்கணும். சின்ன பட்ஜெட் தான், மிக பெரிய பட்ஜெட்லாம் ஆகாது, சின்ன பட்ஜெட் தான். எல்லா நிர்வாகியாலும் கண்டிப்பா முடியும். நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் திரு பிரபாகரன் வந்து அவர் ஃபோன் பண்ணுவாங்க எல்லாருக்கும், நீங்க அதை ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அதே மாதிரி எல்லாரும் பொதுக்கூட்டம் வச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? பொதுக்கூட்டம் வச்சாதான் நீங்கள் அந்த பகுதியில வந்து அறிமுகமாவீங்க, கட்சியும் அறிமுகமாகும். நீங்க அந்த பகுதியில உங்க பகுதியில வந்து நீங்க வந்து தெரிஞ்சாதான் கட்சி வந்து தெரிய வரும். ஸோ நீங்க எல்லாருமே வந்து இந்த தெருமுனை கூட்டம் வச்சு ஆகணும். இது வந்து தலைமையோட உத்தரவு. நம்முடைய கட்சியில யார் நல்லா செயல்படுறீங்க, யார் செயல்படாம இருக்காங்க எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா நம்முடைய கட்சியின் சின்னமே கழுகு தான். ஸோ கழுகு பார்வையில நான் உங்களை வந்து எல்லாரையும் நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். ஆஹ் தலைவர் எதுவுமே பார்க்கறது இல்லை, எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்காதீங்க. ஒவ்வொரு நிர்வாகி என்ன பண்றீங்க, என்ன செயல்பாடு இருக்கு, என்ன செயல்படாம யார் யார் இருக்காங்க எல்லாமே எனக்கு தெரியும். உரிய நேரத்தில் செயல்படாதவங்களுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுப்பேன். அதே மாதிரி நல்லா செயல்பட்டீங்கன்னா அவங்களை ஊக்குவிப்போம், அவங்களுக்கு உரிய மரியாதை நாங்கள் கொடுப்போம். செயல்படாதவங்க வந்து உங்களுக்கு வந்து பர்சனல் ஒர்க் ஏதாச்சும் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த வேலையை பாருங்க. நம்ம வந்து செயல்படுகிற நிர்வாகியை வந்து அந்த போஸ்டிங்ல போடலாம். நீங்க அந்த போஸ்டிங் வாங்கிட்டு அந்த விசிட்டிங் கார்டு போட்டுட்டு எந்த ஒர்க்கும் செயல்படலை, உங்க ஏரியால எந்த ஒரு ஒரு சின்ன ஒரு கட்சிக்காக வந்த ஒரு வேலையும் செய்யலை அப்படின்னா கட்சி எப்படி வளரும்? இப்போ கட்சி வளரணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய பங்கு இருக்கணும், உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். இப்போ கட்சிக்காக தினமும் நீங்க உழைக்கணும். உழைக்காம இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வார்ன் பண்ணுவோம். அதுக்கப்புறமா உங்களை பொறுப்புல இருந்து தூக்கிட்டு நல்லா செயல்படுகிறவர்கள் வந்து நம்ம அந்த பொறுப்புல நியமிப்போம். சரிங்களா? ஸோ செயல்படாதவர்கள் வந்து இனி வரும் காலங்கள்ல செயல்படணும் என்பது என்னுடைய விருப்பம். நீங்களாம் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். நம்முடைய மாநில அணிகள் நிர்வாகிகள் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அவங்களோட அணிகள்லாம் நீங்க டெவலப் பண்ணணும். உங்கள் அணியை வந்து பலமுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்குண்டான நடவடிக்கை ஸ்டெப்லாம் நீங்க எடுங்க. ஸோ இனி மாநில அணிகள் சார்ந்து நாம் வந்து மீட்டிங் போடுறோம். உங்களுடைய மாநில செயலாளர் அணிகள்லாம் வந்து நீங்க வந்து உங்களுடைய கட்டமைப்பு உருவாக்கணும். சரிங்களா? நீங்க உங்கள் தலைமையில வந்து மீட்டிங் போடணும். ஸோ அதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி மக்கள்கிட்ட வந்து போய் சந்திங்க.
நம்ம மக்கள் கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் அவர்களுக்கு உண்டான தீர்வை நம்ம கொடுத்தோம்னாலே அது வாக்காக மாறும். ஸோ எல்லா கட்சியுமே அதான் செய்கிறாங்க, நாமும் அதான் செய்ய வேண்டும். வெறும் சோசியல் மீடியாவில் மட்டும் இருக்கக்கூடாது, நம்ம மக்களை சந்திக்கணும். அங்கங்கு இருக்கிற உங்கள் பகுதியில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், என்ன நிலவரம் நடக்குது, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு போய் அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுங்க, அந்த அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்குண்டான வழிவகைகள் பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து வருங்காலங்கள்ல நீங்க வந்து லோக்கல் உங்களுடைய மக்கள்கிட்ட போய் பேசுறதெல்லாம் வீடியோவா எடுத்து தலைமைக்கு அனுப்புற மாதிரி இருக்கும். நீங்க அனுப்பணும். அப்போதான் நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து இன்ட்ராக்ட் அதை பேசி அது என்னென்ன செயல்பாடு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரிய வரும். அதே மாதிரி சன் பேக் டிசைன்லாம் நீங்க இப்போ பண்ணணும். சன் பேக்லாம் நல்ல ரிசல்ட் கொடுக்குது. மக்கள் முரசு கட்சி வந்து எல்லா திசையிலும் வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. சன் பேக் டிசைன் பண்ணி அங்கங்கே உங்களுடைய லோக்கல்ல உங்களுடைய பப்ளிஷ் பண்ணிக்கோங்க. பேனர் அடிங்க. சோசியல் மீடியாவை ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணுங்க. இது இப்போ வந்து எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்கு, எல்லாருக்கிட்டையும் இன்டர்நெட் இருக்கு. ஸோ சோசியல் மீடியாவே நம்ம ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணலாம். இதை நம்ம வெப் ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணாலே நம்முடைய மக்கள் முரசு கட்சி வந்து உலகெங்கும் அனைவருக்கும் தெரிய வரும், தெரியப்படுத்தலாம். ஸோ உங் இனி வந்து உங்க நிர்வாகிகள் அனைவரும் வந்து மிக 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 தீவிரமாக நீங்கள் செயல்பாடு இருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து வெகு நாட்கள் இல்லை, இன்னும் ஒரு நாலு மாசம் தான் இருக்கு. ஏப்ரல் மாதம் மே மாதம் எலெக்ஷன் வந்துடும். பெரிய கட்சியோட கூட்டணி வீர உறுதியாயிடுச்சு. ஸோ நம்மளுடைய பலத்தை நாம் காட்ட வேண்டும். ஸோ நம்முடைய பலத்தை நாம் காட்டணும்னா நீங்க அனைவரும் உழைக்கணும். இங்க அனைவரும் உழைக்கணும். ஆஹ் கட்சிக்காக வந்து கட்சி டெவலப்மெண்ட்காக என்ன செய்யலாம் நீங்க அட்வைஸும் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்க உங்கள் பகுதியில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை எடுங்க, தலைமைகிட்ட சொல்லுங்க. அது எப்படி அது எப்படி சால்வ் பண்றது இந்த வழிமுறை வந்து தலைமை உங்களுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் திரு பிரபாகரன் அவர்கள் வந்து உங்கள் அனைவரையும் காண்டாக்ட் பண்ணுவாங்க. அவர் காண்டாக்ட் பண்ணிட்டு அவர் என்ன கேள்வி கேட்கிறாரோ அது உரிய பதில் கொடுங்க. ஏன்னா அவர் வந்து என்னுடைய கன்சென்ட் மூலமா தான் சொல்றாரு, அவர் தானா எதுவும் சொல்லலை, நான் சொல்லி தான் உங்களுக்கு ஃபோன் பண்றாரு. சரிங்களா? அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். பிரபாகரன் சார் வந்து ஃபோன் பண்றாரு அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். எனக்கு நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு பதிலாக அவரை வச்சு நான் பேச வைக்கிறேன். சரிங்களா? ஸோ என்னுடைய கன்சென்ட் மூலம் தான் அவர் ஒவ்வொரு நிர்வாகிகிட்டையும் பேசுறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சுதான் பேசுறாரு. சரிங்களா? அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாருமே உழைங்க, கட்சியை வலுப்படுத்துங்க, கட்சி வளர வேண்டும். நம்முடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சமுதாயத்தினர், பிசி கம்யூனிட்டியில இருக்கிற மக்கள் சமுதாயத்தினர் வந்து வளருவாங்க. நம்ம கட்சி வளர்ந்தால்தான் நம்முடைய சமூகம் வளரும். சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் வந்து எல்லா சமூகத்தினருக்கும் கட்சி இருக்கிறது. பிசி கம்யூனிட்டிக்காக உருவாக்கப்பட்ட முதல் கட்சி தமிழ்நாட்டுல நம்ம கட்சி மட்டும்தான். நான் பெருமையா சொல்லுவேன். சரிங்களா? பேக்வேர்ட் கிளாஸுக்காக எந்த ஒரு கட்சியும் தமிழ்நாட்டுல இல்லை. முதல் முதல்ல நாம தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே நிறைய பேர் என்கிட்ட ஆச்சரியமா கேட்டாங்க. நான் சொல்லுவேன், மற்ற வகுப்பினருக்கெல்லாம் கட்சி இருக்கும்போது ஏன் நமக்கு இருக்கக்கூடாதா?
மற்ற வகுப்பினர் அவங்களோட உரிமையை கேட்டு போயிடுறாங்க. நாம ஏன் வந்து இப்படியே இருக்கணும்? மிகப்பெரிய பெரும்பான்மை உள்ள மக்கள் நம், ஆனால் நம்முடைய உரிமைகள் இழந்து இப்போ இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் நம்ம கொண்டு வந்தால் நிச்சயமாக மக்கள் முரசு கட்சி வந்து மென்மேலும் வளரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கூட்டணி தேர்தலாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா வர தேர்தல் வந்து நம்ம வந்து நம்ம முழு பலமா நம்ம இருப்போம். நிச்சயமாக இந்த கட்சி வந்து மக்கள் முரசு கட்சி வந்து மென்மேலும் வளரும் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இதுவரைக்கும் இந்த வளர்ச்சிக்கு வந்து நான் மட்டும் காரணம் அல்ல, என்னுடன் பயணித்த நிர்வாகிகளாகி நீங்கள் தான். ஒரு சில நிர்வாகிகள் தவிர மற்ற நிர்வாகிகள்லாம் கோஆப்ரேட் பண்றீங்க, நாங்கள் சொல்றது கேட்குறீங்க, என்ன ஒர்க்னாலும் செய்கிறீங்க. கன்னியாகுமரியில தம்பி மாவட்ட செயலாளர் பேர் என்ன? அருண் அருண்ராஜ் அருண்ராஜ் அவர்லாம் வந்து நல்லா செயல்படுறாரு. இன்னும் நல்லா செயல்படணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்ற அணிகள் மாவட்ட சாரி மற்ற அணிகள் எல்லாருமே வந்து மாநில லெவலில் பொறுப்பு வாங்கிட்டு எந்த ஒரு செயல்பாடு இல்லாமல் இருக்கிறது. அவர்களெல்லாம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், மிகப்பெரிய போஸ்டிங் வாங்கியிருக்கீங்க, மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அந்த பொறுப்பை நீங்க உணர்ந்து நீங்க செயல்படணும். அப்போதான் கட்சி வளரும். ஸோ அடுத்த வாரம் சனிக்கிழமை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வாரத்துல வந்து நீங்க என்னென்ன வேலை செஞ்சீங்க எல்லாமே வந்து தலைமைக்கு தெரியப்படுத்துங்க, தலைமைக்கு தெரியப்படுத்துங்க. நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் மற்றும் தலைமை நிலை செயலாளராக திரு பிரபாகரன் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் வழக்கறிஞரும் கூட. அவருக்கு நீங்க வந்து எல்லாருமே தெரியப்படுத்துங்க. அதை பேஸ் பண்ணி நான் வந்து அடுத்த வாரம் வந்து இதே மாதிரி ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன்.